Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
மாநில அதிகாரிகள் மீது நம்பிக்கை இல்லை என தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. என்னுடைய மகனை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை அந்த இடத்தில் எதுவும் செய்யவில்லை என உயிரிழந்த சிறுவனின் தந்தை தெரிவித்திருக்கிறார். மாநில அதிகாரிகளின் விசாரணையில் உண்மை வெளிவரும் என்ற நம்பிக்கை இல்லை எனவும் சிறுவனின் தந்தை தரப்பு தெரிவித்திருக்கிறது. Karur கூட்ட நெரிசலில் சம்பவத்தில் மிகவும் பாதிக்கப்பட்டு உள்ளவன் நான் என சிறுவனின் தந்தை தரப்பு தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. Karur சம்பவத்தில் உண்மை நிலவரம் வெளிவர வேண்டும், வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என பலியான சிறுவனின் தந்தை தன்னுடைய தரப்பு வாதத்தை வைத்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், விவரங்களை வழங்கலாம்.
Karur விவகாரம் தொடர்பாக ஐந்து மனுக்களை இன்றைக்கு காலையிலிருந்து உச்சநீதிமன்றம் விசாரித்து வருகிறது. வாத பிரதிவாதங்கள் வைக்கப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலளித்த தமிழ்நாடு அரசு எல்லா கேஸையும் வந்து சிபிஐக்கு அனுப்பக்கூடாது, அரிய வழக்குகளை மட்டும்தான், அதுவும் சூழ்நிலைக்கு ஏற்ப பரிந்துரைக்கணும் அப்படின்னு அரசியல் சாசன தீர்ப்பு இருக்கு, அதனால இந்த வழக்கை அனுப்ப தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பாயிண்ட் வந்து அவங்க வைக்கிறது, இந்த ஐந்து மனுக்கள்ல ஒன்று கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்த ஒரு சிறுவனின் தந்தை ஒருவரும் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அந்த வழக்கை பத்தி பேசும்போது சிறுவனின் தந்தை வந்து highcourt டை வந்து அணுகல, வேற நபர் தான் வந்து அந்த வழக்கு தொடுத்திருந்தாரு. இப்ப இங்க வந்து சிபிஐ விசாரணை கேட்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அந்த சிறுவனின் தந்தை தரப்பு, இவ்வளவு பெரிய உயிரிழப்பு நடந்திருக்கிறது, என் பையனே இறந்து போயிருக்கான், நான் முதல்ல அவனுடைய இறுதிச் சடங்குகளை தானே நடத்த முடியும். ஆனா அரசு தரப்பு என்ன சொல்லுது, நான் இறுதிச் சடங்கை நடத்தாம உயர் நீதிமன்றத்தை அணுகியிருக்கணும்னு சொல்றாங்க. இப்படி வாதம் நடத்துறதுல ஏதாவது ஒரு இது இருக்கா, பெஞ்சில ஈரமே இல்லாம வாதம் நடத்துறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாரு. அப்புறம் வந்து நாங்க வந்து உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு விசாரணை குழுவை பத்தி குற்றம் கூற விரும்பல, ஆனா அவங்க அமைத்திருக்கக்கூடிய அதிகாரி தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்தவர், இந்த விவகாரத்துல உண்மை வெளியில வரணும்னா பொதுவான ஒரு அமைப்பு தான் விசாரணையை நடத்தணும், அதனாலதான் நாங்க சிபிஐ விசாரணை கேட்கிறோம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, என்னுடைய மகனை பாதுகாக்க காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல, இந்த சம்பவத்துல ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது நான் தான், அதனால மாநில அதிகாரிகளோட விசாரணையில உண்மை வெளியில வருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்கிறார். மற்றொரு மனுதாரர் தரப்புல ரவுடிகள் வந்து கூட்டத்துல நுழைந்ததாலும் காவல்துறை தடியடி நடத்தியதாலும் தான் இந்த கூட்ட நெரிசலே ஏற்பட்டது. பிரச்சாரத்தின் போது விஜய் மேல செருப்பு வீசப்பட்டது, அப்ப கூட கூட்டத்துல எந்த சலசலப்பும் இல்லை. அதற்கு பிறகு திடீரென காவல்துறை தடியடி நடத்துறாங்க. எதற்காக தடியடி நடத்தப்படுதுன்னு கூட்டத்துல யாருக்குமே தெரியல. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக சிதறி ஓடினாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்குள்ளாக எந்த பதிவு எண்ணும் இல்லாம ஒரு ஆம்புலன்ஸ் வேகமா வந்துச்சு. அதுக்குள்ள இருந்து சமூக விரோதிகள் களமிறக்கப்பட்டிருக்காங்க. மேலும் அந்த கூட்டத்துல தண்ணீர் பாட்டில் வீசும்போது திமுகவுடைய எம்எல்ஏவான செந்தில் பாலாஜியுடைய புகைப்படம் இருந்தது. எனவே இந்த விவகாரத்துல பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வந்து senthil balaji செய்தியாளர்களை சந்திச்சு காவல்துறை மற்றும் அரசு எந்த தப்பும் பண்ணலன்னு நியாயப்படுத்தி பேசுறாரு, இதுவும் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இறந்தவர்களுடைய உடல்கள் வந்து அவசர அவசரமாக இரவு நேரத்துல வந்து உடற்கூறாய்வு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை வாதங்களா முன்வைக்கிறாங்க. அப்ப நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றம் மாவட்ட நிர்வாகத்தோட சிறப்பு அனுமதியுடன் உடற்கூறு ஆய்வு வந்து இரவுல நடத்தலாம், அதற்கான பர்மிஷன் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் வந்து மனுதாரர் பிரபாகரன் அவருடைய தரப்புல பேசும்போது விஜய் பிரச்சார கூட்டத்துல கூட்ட நெரிசல் நடைபெற போகுதுன்னு பிற்பகல் மூணே கால் மணிக்கெல்லாம் திமுக உறுப்பினர் ஒருவர் சோசியல் மீடியால போட்டிருக்கிறாரு. அதற்கு பிறகுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த மாதிரி போஸ்ட போட்டவர் முன்னாள் அமைச்சரான senthil balaji தொடர்புடையவர்னு வாதிடுறாங்க. இப்படி எல்லா பக்கமும் வாதங்கள் நடந்து வருகிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.